Welcome to School of IAS Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது 9th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9th standard சயின்ஸில் நமக்கு மொத்தம் 27 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 12வது பாடம், தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை, பேஜ் நம்பர் 139. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 147 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 6, கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நவீன ஆவர்த்தன விதியை கூறுக. பேஜ் நம்பர் 142 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 142இல் ரைட் சைடில் உள்ள பேரால ஃபோர்த் லைனில் பாருங்கள், தனிமங்களில் இயற்பியல் மற்றும் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து தேர்ட் லைனில் வரிசை செயல்பாடுகள் ஆகும், அது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், நவீன தனிம அட்டவணையில் தொகுதிகள் மற்றும் வரிசைகள் என்பவை யாவை? பேஜ் நம்பர் 142 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 142இல் நீள்வரிசை தனிம அட்டவணை அமைப்பின் சிறப்புகள், அந்த ஹெட்டிங் கீழே செகண்ட் பாயிண்டில் வரிசைகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு செகண்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட், அதுக்கு மேலே தொகுதிகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு ஃபோர்த் பாயிண்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மென்டலீவ் அட்டவணையின் குறைகள் யாவை? பேஜ் நம்பர் 141, 142. பேஜ் நம்பர் 141இல் குறைபாடுகள், அதில் பண்புகளில் அதிக வேறுபாடுள்ள தனிமங்களும் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் அந்த லாஸ்ட் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஐசோடோப்புகளுக்கு தனியாக இடம் ஒதுக்கப்படவில்லை, அது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நவீன தனிம அட்டவணையில் ஏதேனும் 5 பண்புகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் 142 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 142இல் நீள்வரிசை தனிம அட்டவணையின் அமைப்பின் சிறப்புகள், அந்த ஹெட்டிங் கீழே ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து லாஸ்ட் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் பிரிக்கப்பட்டுள்ளன, அது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.